அனைவருக்கும் வணக்கம். ஐந்து பெற்றால் அரசனும் ஆண்டியாவான். இப்ப நம்ம அப்பா அம்மா வயசுல இருக்க யார்கிட்டயாவது உங்களுக்கு எத்தனை குழந்தைங்க அப்படின்னு கேட்டா என்ன சொல்வாங்க? எனக்கு 2 குழந்தைங்க, 3 குழந்தைங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இதே இது பாட்டி தாத்தா வயசுல இருக்க யார்கிட்டயாவது எத்தனை குழந்தைங்கன்னு கேட்டா 5 குழந்தைங்க, 6 குழந்தைங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இதே கேள்விய கொஞ்சம் உற்று நோக்கினால் அவங்களுக்கு பெண் பிள்ளைங்களா இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், எனக்கு 2மே பெண் பிள்ளைங்க, 5மே பொம்பளை பசங்க, இப்படிதானங்க சொல்றாங்க. சரி, 5 பெற்றால் அரசனும் ஆண்டியாவான். 5 பெண் பிள்ளைகளை பெற்றவன் எவ்வளவு பெரிய அரசனாக இருந்தாலும் ஆண்டியாவான் என்பதுதான் இதன் பொருள் என்று இந்த சமுதாயம் நம் மனதில் தவறாக விதைத்துள்ளது. ஆண்டி என்றால் என்னவென்று தெரியுமா? எவனொருவன் உலக சுகங்கள் எல்லாவற்றையும் இறைவனின் அருளோடு அனுபவிக்கிறானோ அவனையே ஆண்டி என்கிறார்கள். எந்த 5 பெற்றால் அரசன் ஆண்டியாவான்? முதலில் நல்ல இல்லம், அதாவது நல்ல பெற்றோர், நல்ல துணை, நல்ல பிள்ளைகள். இரண்டாவது நல்ல செல்வம். எது செல்வம்? பணமா? அது குவிந்து கிடக்கிறது. எந்த இடத்தில் ஈதல் இருக்கிறதோ அந்த இடத்தில் இருக்கக்கூடிய செல்வமே கொடுக்க கொடுக்க குறையாத நல்ல செல்வம். மூன்றாவது நல்ல குரு, தான் கற்ற அனைத்து கலைகளையும் முறையாக கற்றுக் கொடுக்கும் நல்ல குரு. நான்காவது நல்ல சுற்றம், நல்ல உறவினர்களையும் நல்ல நண்பர்களையும் உடைய நல்ல சுற்றம். ஐந்தாவது, இது எல்லாவற்றையும் விட நாம் வாழ்வதே அடுத்தவர்களுக்கு உதவி செய்வதற்காகத்தான் என்று உணரும் நல்ல மனம். இது எல்லாம் இருந்தால் ஒருவன் எவ்வளவு பெரிய அரசனாக இருந்தாலும் அவனுக்கு இறைவனின் அருள் கிட்டும், அவன் ஆண்டியாவான் என்பதே இதன் பொருள். சரிங்க, இது எல்லாத்தையும் விடுவோம். நம்ம சமுதாய மக்கள் சொல்ற மாதிரி இது பெண்களை குறிக்குதுன்னே வச்சுக்குவோமே. இன்றைய காலகட்டத்தில் பெண்கள் கலை, இலக்கியம், அறிவியல், அரசியலில் தொடங்கி விமானம் ஓட்டுவது வரை அனைத்து பணிகளிலும் ஈடுபட்டுள்ளார்கள். ஒவ்வொரு வீட்லையுமே கல்வி கற்றல், கற்பித்தல் என்று ஒவ்வொரு குழந்தையினுடைய கல்வி மற்றும் எதிர்காலத்தில் பெண்களின் பங்களிப்பு அளப்பெரியது. பட்டங்கள் ஆள்வதும் சட்டங்கள் செய்வதும் பாரினில் பெண்கள் நடத்த வந்தோம் என்ற பாரதியின் வரிகளை மேற்கோள் காட்டி 5 பெற்றால் அரசனும் ஆண்டியாவான் என்பது பழமொழி. ஒன்று பெண் பிள்ளையை பெற்றாலே போதும், அவன் அரசனை போல வாழ்வான் என்று கூறி விடைபெறுகிறேன். நல்ல வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஒரு சிறப்பான உரையை அன்பிற்கினிய கீர்த்தனா இந்த மன்றத்தில் வழங்கி இருக்கிறாங்க. ஒரு உற்சாகமான கைத்தட்டல் கொடுங்க.
ஐந்து பெற்றால் அரசனும் ஆண்டியா அப்படிங்கிற கேள்விக்கு, அந்த பழமொழிக்கு இப்போ நம்ம எல்லோருக்கும் விளக்கம் தெரிஞ்சிருக்கும். அது சார்ந்த கருத்துக்களையும் நம்ம கிட்ட ரொம்பவே அழகாக பகிர்ந்திருக்காங்க. உங்களுடைய இந்த உரை நடுவர்களுக்கு எந்த அளவுக்கு மனதிற்குள் ஆழமாக பதிந்திருக்கு அப்படிங்கிறத கேட்டு தெரிஞ்சுக்கலாமா?
தெரிஞ்சுக்கலாம்.
முதல்ல அன்பிற்கினிய அண்ணன் சொல்லின் செல்வர் மணிகண்டன் அவர்கள்.
இந்த குழந்தையை தயார் செய்து அனுப்பிய பெற்றோருக்கு முதலில் பாராட்டு. இந்த குழந்தை இந்த 5 பெற்றால் ஆண்டி ஆவான்னா நம்ம என்ன சொல்கிறோம்? 5 புள்ள, அதுவும் பெண் புள்ளைன்னா ரொம்ப ஆண்டி அப்படிங்கிற கான்செப்டை உடைச்சு அதற்கு புதுவிதமான விளக்கத்தை எல்லாருடைய இதயத்திலும் எடுத்து தைக்கின்ற மாதிரி பேசிய உங்களுடைய ஆற்றொழுக்கான பேச்சுக்கு அரங்கு நிறைந்த பாராட்டு. இன்னும் நீங்கள் அடுத்தடுத்த சுற்றுகளுக்கு வருகின்ற போது சிறிய, ஏன்னா நீங்கள் இந்த தமிழெங்கள் உயிர்மையில் சிறு பிள்ளைங்கள்லேருந்து பேசிட்டு வராங்க. நீங்கள் கொஞ்சம் இவங்களை 5ஆம் கிளாஸ் 6ஆம் கிளாஸை விட நீங்கள் கொஞ்சம் ஒரு கிளாஸ் ஜாஸ்தியாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதனால் அடுத்த சுற்றுகளில் இன்னும் நீங்கள் மின்னி மிளிர வேண்டும் என்று இந்த அவை எதிர்பார்க்கிறது. ஆனால் இந்த பேச்சு ISI முத்திரைக்கான தரச்சான்று.
ரொம்ப அழகா அடுத்த கட்ட முன்னெடுப்புக்கு என்ன செய்யணும் அப்படிங்கிற நல்ல வழிகாட்டுதலுடன் கூடிய வாழ்த்துரையை அண்ணன் வழங்கி இருக்கிறார். தொடர்ந்து அன்பிற்கினிய அக்கா பேசும் பூங்காற்று கவிதா ஜவகர் அவர்கள்.
வணக்கம் கீர்த்தனா.
வணக்கம் அம்மா.
5 பெற்றால் அரசனும் ஆண்டியாவனா 5 பெண் குழந்தைகளை பெற்றால் அப்படிங்கிற மாதிரி நம்ம நினச்சிட்ருக்குறோம். ஆனால் உண்மையிலே சொல்லலாம், உங்களை மாதிரி ஒரு பெண்ணை பெற்றால் நிச்சயமாக ஆண்டி ஆயிடலாம். ஏன்னா ஆண்டின்னா அவங்க சொன்னது இறையருள் பெற்றவர்கள். கீர்த்தனா மாதிரி ஒரு பெண் இருந்தால் போதும், அவங்க பெற்றோருக்கு உலகளாவிய ஒரு புகழை பெற்றுத்தரக்கூடிய இந்த ஒரு பொண்ணு போதும். சங்கரா டிவிக்கும் இந்த ஒரு பொண்ணு போதும். நாங்களும் ஆண்டியான ஒரு பெருமை எங்களுக்கு கொடுத்துருக்குறீங்க. வாழ்த்துக்கள். அடுத்தடுத்த சுற்றுகளில் இன்னும் மிகப்பெரிய விஷயங்களை நீங்கள் பதிவு செய்ய எங்களுடைய அன்பின் ஆசீர்வாதங்கள்.
நன்றி அம்மா.